அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ஐந்து. ஒன்றாவது கலிமா, ரெண்டாவது தொழுகை, மூணாவது நோன்பு, நாலாவது ஜக்காத்து, அஞ்சாவது ஹஜ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்தபடியாக
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அலிஃபுன் அல்லாஹ்.
அலிஃபுன் அல்லாஹ்.
பா பைத்துல்லாஹ்.
பா பைத்துல்லாஹ்.
தா தௌபா.
தா தௌபா.
சா சவாபுன், ஜீம் ஜன்னா.
சா சவாபுன், ஜீம் ஜன்னா.
அலிஃபுன் அல்லாஹ், பா பைத்துல்லாஹ், தா தௌபா, சா சவாபுன், ஜீம் ஜன்னா.
அலிஃபுன் அல்லாஹ், பா பைத்துல்லாஹ், தா தௌபா, சா சவாபுன், ஜீம் ஜன்னா.
ஹா ஹதீஸுன்.
ஹா ஹதீஸுன்.
ஹா ஹாதாமுன்.
ஹா ஹாதாமுன்.
தால் துஆ.
தால் துஆ.
ذال ذكر.
ذال ذكر.
ரா ரஸ்ஸாக்குன்.
ரா ரஸ்ஸாக்குன்.
ஸா ஜம்ஸம்.
ஸா ஜம்ஸம்.
ஹா ஹதீஸுன், ஹா ஹாதாமுன், தால் துஆ, ذال ذكر, ரா ரஸ்ஸாக்குன், ஸா ஜம்ஸம்.
ஹா ஹதீஸுன், ஹா ஹாதாமுன், தால் துஆ, ذال ذكر, ரா ரஸ்ஸாக்குன், ஸா ஜம்ஸம்.
சீன் சலாமுன்.
சீன் சலாமுன்.
ஷீன் ஷம்உன்.
ஷீன் ஷம்உன்.
சாத் ஸலா.
சாத் ஸலா.
ضاد ضلالة.
ضاد ضلالة.
طا طلبة.
طا طلبة.
ظا ظلم.
ظا ظلم.
சீன் சலாமுன், ஷீன் ஷம்உன், சாத் ஸலா, ضاد ضلالة, طا طلبة, ظا ظلم.
சீன் சலாமுன், ஷீன் ஷம்உன், சாத் ஸலா, ضاد ضلالة, طا طلبة, ظا ظلم.
ஐன் இல்முன்.
ஐன் இல்முன்.
غين غلام.
غلام.
ஃபா ஃபித்னா.
ஃபா ஃபித்னா.
காஃப் குர்ஆன்.
காஃப் குர்ஆன்.
காஃப் கௌசர்.
காஃப் கௌசர்.
லாம் லைலுன்.
லாம் லைலுன்.
ஐன் இல்முன், கைன் குலாமுன், ஃபா ஃபித்னா. காஃப் குர்ஆன், காஃப் கௌசர், லாம் லைலுன்.
ஐன் இல்முன், கைன் குலாமுன், ஃபா ஃபித்னா. காஃப் குர்ஆன், காஃப் கௌசர், லாம் லைலுன்.
மீம் மிசாலுன்.
மீம் மிசாலுன்.
நூனு நௌமுன்.
நூனு நௌமுன்.
வாவ் வலதா.
வாவ் வலதா.
ஹா ஹிதாயா.
ஹா ஹிதாயா.
யா யமீன்.
யா யமீன்.
யா யகீன்.
யா யகீன். மீம் மிசாலுன், நூனு நௌமுன், வாவ் வலதா, ஹா ஹிதாயா, யா யமீன், யா யகீன்.
அல்லாஹ் லா ஷரீக் ஸாத்தை, ரஹ்மான் பல் மஹ்லூகாத்தை.
அல்லாஹ் லா ஷரீக் ஸாத்தை, ரஹ்மான் பல் மஹ்லூகாத்தை.
சபூருன், ஷகூருன், கஃபூருன், ரஹீம் ஸாத்தை.
சபூருன், ஷகூருன், கஃபூருன், ரஹீம் ஸாத்தை.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. தொழுகையின் வெறுக்கத்தக்க காரியங்கள்: தலையை திருப்புவது அல்லது பார்வையை திருப்புவது, தேவையில்லாமல் உடலை அசைப்பது, தாடியை நீவுவது, உடையை சரி செய்வது, தலைமுடியை கோதுவது, இடுப்பில் கை வைத்துக் கொண்டே நிற்பது. நாலாவது, கவனத்தை திருப்பக்கூடிய பொருட்கள் உள்ள இடத்தில் தொழுவது, கண்ணை கவரக்கூடிய ஆடையுடன் தொழுவது. அஞ்சாவது, தரையை தட்டி பின்புறம் இழுத்து வரக்கூடிய நீண்ட அங்கி அணிந்து தொழுவது. ஆறாவது, கொட்டாவி விடுவது. ஏழாவது, ஒரு கையின் விரல்கள் மற்ற கையின் விரல்களுடன் கோர்த்து கொள்வது. எட்டாவது, தலைமுடியை அல்லது ஆடையை பிடித்து கொண்டோ மடித்து கொண்டோ தொழுவது. ஒன்பதாவது, சஜிதாவுக்கு செல்லும் போது கை வைக்கும் முன் முழங்கால்களை வைப்பது. 10வது, மலத்தை அடக்கிக் கொண்டு தொழுவது. 11வது, இமாமை முந்திக் கொண்டு செயல்படுவது. இவை அனைத்து தொழுகை முறித்து விடாது, ஆனால் மக்ரூஹ் ஆகும். இது போன்ற செயல்களை செய்யாமல் பரிபூரண நன்மையை வழங்கும் தொழுவதற்கு அல்லாஹ் அருள்புரிவானாக. ஆமீன்.
எப்போ வந்து அஸ்ஸலாமு அலைக்கும். வா, அவர் எல்லாம் எப்போ பாட்டு பாடு. பள்ளிகள் பல இருந்தும் என்னை போக்க செய்ய வேண்டாம்.
அடுத்த நல்லதுக்கு போகாம கெட்ட விஷயத்துக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்ணியமானவர்களே,
வரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.
எங்க அர்ஷியா, எங்க கிளம்பிட்டீங்க?
நான் துபாய்க்கு தான் போறேன்.
உங்ககிட்ட டீச்சரே நக்கானே.
பின்ன என்னப்பா, ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுட்டு பேக்கு தூக்கிட்டு எங்க போவாங்க?
சரி விடுப்பா, நானும் தான் ஸ்கூலுக்கு போகிறேன். வா, பேசிக்கிட்டே போவோம். அப்புறம் உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்கிறார்களா?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் நல்லா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் வெள்ளிக்கிழமை மலேசியாவிலிருந்து எங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வராங்க.
அல்ஹம்துலில்லாஹ், சந்தோஷம்.
சரி, உங்கள் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க?
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையிலாக எல்லோரும் நல்லா இருக்கிறோம்.
பஷிகா, அங்க பாத்தியா? அங்க பாப்பா போட்டிருக்கிறது சூப்பரா இருக்கு. வாவ்.
மாஷா அல்லாஹ், ஆமா ஷியா, சூப்பராக இருக்கு.
ஆமாப்பா, இப்ப எதுக்கு மாஷா அல்லான்னு சொன்னீர்கள்?
நாம் ஒரு அழகான பொருளை பார்த்தாலும் நம்மளுக்கு பிடிச்சாலும் உடனே மாஷா அல்லாஹ் என்று சொல்லணும். இல்லைனா அந்த கண் திருஷ்டி ஏற்படும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கார்கள் அர்ஷியா.
ஓ, அப்படியா? சரி சரி. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நீ ஃப்ரீயா இருப்பியா? ஷாப்பிங் போலான்னு இருக்கேன்.
என்ன விஷயம், என்ன வாங்க போறீங்க?
மருதாணி, கோன், நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் இதெல்லாம் வாங்கலான்னு இருக்கேன்.
இன்ஷா அல்லாஹ் டைம் இருந்தா நம்ம வர முடியுமே அர்ஷியா. அர்ஷியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இஸ்லாத்தில் நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் இதெல்லாம் பயன்படுத்தியா மிக நெருக்கமான பாவமாகும். அதை நாம் பயன்படுத்தக்கூடாது அர்ஷியா.
என்னது, நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக் யூஸ் பண்ணதா ஹராமா? ஏன், எதுக்கு ஹராமே?
லிப்ஸ்டிக் மற்றும் நெகப்பாலிஷ் போட்டா நம் ஒழு செய்யும் பொழுது அந்த தண்ணீர் உதட்டிலும் நகத்திலும் படாது. அப்படி படாமலும் போச்சுன்னா ஒழு கூடாம போய்விடும். ஒழு கூடாம போச்சுன்னா தொழுகை கூடாம போய்விடும். அதனால் தான் அது மக்ரூஹே தஹரீமாகும்.
ஓஹோ, அப்படியா விஷயம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலம் லிப்ஸ்டிக்கும் நெயில் பாலிஷ் வாங்கவும் மாட்டேன், போடவும் மாட்டேன். ஆமா, அப்ப நான் தொழுகை இல்லாதவங்களுக்கு, குழந்தைகளுக்கு லிப்ஸ்டிக் போடலாம் தானே?
அர்ஷியா, உனக்கு புரியுதா இல்லையா? நம் பிள்ளைகள் லிப்ஸ்டிக் போடாமல் இயற்கையுமே அழகுதான். அது மட்டும் இல்லாமல் தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும் சும்மாவா சொன்னாங்க அதனால் அதை போடாமல் இருக்கிறது ரொம்ப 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 சிறந்தது.
ஃபர்ஷிகா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? போன வாரம் என்னுடைய காஸ்ட்லியான வாட்ச் காணாம போயிருச்சு.
இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
ஏய், காணாமல் போனதுக்கெல்லாம் இந்த துவா ஓதுவாங்க. மவுத்துக்கு தானே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவாங்க.
அர்ஷியா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது முஸ்லிம்களின் மரணத்துக்கு மட்டும் சொல்லக்கூடிய வார்த்தையிலே இல்லை. எந்த விஷயமாக இருந்தாலும் திடுக்கிடும் செய்தியை எடுத்துக் கொள்ளவும் பொழுது இந்த வார்த்தை நாம் பயன்படுத்தலாம் அர்ஷியா.
ஃபர்ஷிகா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? போன வாரம் என்னுடைய நெருங்கிய சொந்தக்காரங்க மவுத் ஆயிட்டாங்க. சோகமாக என்னால இந்த ஜனாசால கலந்துக்க முடியல.
ஏன்பா, ஜனாசால கலந்துக்கிறது பெரிய பாக்கியம் தானே.
ஃபர்ஷிகா, ஆமாப்பா, யாரும் அவங்கள் குடும்பத்துக்கிட்ட பேசுறதே இல்ல.
என்ன அர்ஷியா சொல்ற? அல்லாஹ் ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமிடம் அதிகபட்சம் 3 நாட்களுக்கு மேல் பேசாம இருக்கக்கூடாது. இந்த 3 நாட்களுக்கு மேல் பேசாம இருந்தியா அல்லாஹ்வை நம்முடைய நன்மையை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இந்த காலத்தில் நிறைய பேர் இப்படிதான். அண்ணனா தம்பியா இருக்கட்டும், அக்காவா தங்கையா இருக்கட்டும், கணவனா மனைவியா இருக்கட்டும், ஏன் மாமா மச்சானா இருக்கட்டும், இல்லைனால் அங்காளி பங்காளியா இருக்கட்டும், ஒரு சின்ன சண்டை வந்தாக்குள்ள கடைக்குள்ள பேசாம இருக்காங்க. பாரு அர்ஷியா, அந்த உலகத்தில் வாடுறது ஏதோ கொஞ்சம் தானால் அதுல அடுத்தவங்கள மனசு சந்தோஷமா வாடுற வழியை பாரு. நிச்சயமாக கோபம் என்பது சைத்தான் மூலமாக வருவது. கோபத்தை மறந்து சந்தோஷமா வாடுறது கற்றுக்கொள்வோம்.
நீ சொல்றது சரிதான்ப்பா, இப்ப என்னால புரிஞ்சுக்க முடியுது. இன்ஷா அல்லாஹ் என்னோட ஈகோவை எல்லாத்தையும் விட்டுட்டு அவர்கள் குடும்பத்திட்ட விரைவில் பேசிட்டு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவோம். மாஷா அல்லாஹ்.
இப்ப எதுக்கு நீ மாசாலா என்று சொன்ன?
இல்லப்பா, இவ்வளவு சின்ன வயசுலயே இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்கிறேன். அதுக்கு தான்ப்பா நான் மாஷா அல்லாஹ்னு சொன்னேன்.
ஏ, ரொம்ப கலாய்க்க கூடாது.
கலாய்க்கனா இல்லப்பா, உண்மைதான் சொன்னேன். இதெல்லாம் நீ எங்கேருந்து கத்துக்கிட்ட?
வேற எங்க, நம் அல் மதரஸா நூரி அரபி மதரசாக்கு தான் இதை கற்றுக்கொண்டேன். நீயும் டெய்லி இன்ஷா அல்லாஹ் மதரசாக்கு வந்தீனா உனக்கும் இஸ்லாத்தில் பற்றி முக்கியமாக தேவைப்படுகின்ற விஷயங்களை தெரிந்து கொள்வாய்.
இன்ஷா அல்லாஹ் நானும் நாளையிலிருந்து டெய்லி மதரசாக்கு வந்து இஸ்லாத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மற்றும் யாசிர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இவ்வுலகில் நம்மை படைத்த இறைவனாம் அல்லாஹ்வை அஞ்சி அவனது கட்டளைக்கு கட்டுப்பட்டு நம் உயிரினும் மேலான மன்னர் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் நாம் வாழ்ந்தால் வல்லோன் அல்லாஹ் நாளை மறுமையில் நம் மீது இரக்கம் கொண்டு சுவனம் என்ற அந்த சொர்க்கத்தில் நம்மை வாழ வைப்பார்.
நல்லடியார்களே, அவனது கட்டளைக்கு கட்டுப்பட்டு நாம் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழியில் நாம் வாழ்ந்தால் வல்லோன் அல்லாஹ்
அப்படிப்பட்ட அந்த சொர்க்கம் அது எத்தனை விதம், அதை யாருக்கு கொடுப்பான் என்பதை நாங்கள் இங்கு பேச வந்துள்ளோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 8 விதமான சொர்க்கங்கள் உள்ளன. முதலாவது சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். போதும் என்ற மனம் கொண்டவர், தினமும் பாவ மன்னிப்பு தௌபா தேடுபவர்கள், நல்லவர்களுடன் சேர்ந்து இருப்பவர்கள், பொறாமையை விட்டு நீங்கி இருப்பவர்களுக்கு இது வழங்கப்படும்.
இரண்டாவது சொர்க்கம் தாருஸ் சலாம். அனாதைகளை ஆதரிப்பவர்கள், விதவைகளுக்கு ஆதரவளிப்பவர்கள், சலாம் சொல்பவர்கள், முஸ்லிமின் தேவையை அறிந்து உதவி செய்பவருக்கு இது வழங்கப்படும்.
மூன்றாவது சொர்க்கம் ஜன்னத் அதுனோ. பேச்சை குறைப்பவர்கள், தூக்கத்தை குறைத்து இறை வணக்கத்தில் ஈடுபடுபவர்கள், உணவை குறைவாக உண்பவர்கள், மக்களின் தொடர்புகளை குறைத்து இறை வணக்கம் செய்பவர்களுக்கு இது வழங்கப்படும்.
நான்காவது சொர்க்கம் ஜன்னத்துல் நைம். தானம் தர்மம் செய்பவர்கள், நன்றி செலுத்துபவர், நற்குணமுடையவர், சந்தேகம் இல்லாமல் இருப்பவருக்கு இது வழங்கப்படும்.
ஐந்தாவது சொர்க்கம் தாருல் குல். திட்டாமல் ஏசாமல் இருப்பவர்கள், அடுத்தவர்களை கேவலப்படுத்தாதவர்கள், யாருக்கும் அநீதி செய்யாதவர்கள், எப்பொழுதும் கலிமாவில் நிலைத்திருப்பவர்களுக்கு இது வழங்கப்படும்.
ஆறாவது சொர்க்கம் தாருல் ரயான். பள்ளிவாசலை கட்டுபவர்கள், தொழுகையை கொண்டு பள்ளிவாசலை நிரப்புபவர்கள், துஆ மற்றும் இஸ்திக்ஃபாரில் ஈடுபடுபவர்கள், மார்க்க கல்வியை வழங்குபவருக்கு இது வழங்கப்படும்.
ஏழாவது சொர்க்கம் மக்ஆது சித்திகீன். நோயாளிகளை நலம் விசாரிப்பவர்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்பவர்கள், கவுனுக்கு தேவையான துணி மற்றும் பொருட்களை வாங்குபவர்கள், வாங்கிய கடனை உரிய காலத்தில் அழகிய முறையில் திருப்பி செலுத்துபவர்களுக்கு இது வழங்கப்படும்.
எட்டாவது சொர்க்கம் ஜன்னத்துல் மஹ்வா. விருந்தாளிகளை உபசரிப்பவர்கள், பெற்றோரை சங்கைப்படுத்துபவர், அண்டை வீட்டாருடன் சங்கையாக இருப்பவர்கள், ஆலிம் மற்றும் அறிஞர்களை கண்ணியப்படுத்துபவருக்கு இது வழங்கப்படும்.
யா அல்லாஹ், எங்களையும் எங்கள் பெற்றோர்களையும் எங்கள் சந்ததிகளையும் எங்கள் சொந்த பந்தங்களையும் முஃமினான அனைவர்களுக்கும் இந்த அருள்மிக்க பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். யா ரப்பில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நாம் யார்?
நாம் முஸ்லிம்கள்.
நம்முடைய மார்க்கம் என்ன?
நம்முடைய மார்க்கம் இஸ்லாம்.
இஸ்லாமை எது கற்றுத் தருகிறது?
அல்லாஹ் ஒருவனே என்றும் அவனை வணங்க தகுதியானவன் என்றும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதராவார்கள் என்றும் இஸ்லாம் கற்றுத்தருகிறது.
நம்மை சந்திரனும் வானம் பூமி மற்றும் அனைத்து பொருட்களை படைத்தவன் யார்?
நம்மையும் சந்திரன், சூரியன், வானம், பூமி மற்றும் அனைத்து பொருட்களையும் படைத்தவன் அல்லாஹ்.
உணவை கொடுப்பவன் யார்?
உணவை கொடுப்பவன் அல்லாஹ்.
துவாவிற்கு பதில் தருபவன் யார்?
துவாவிற்கு பதில் தருவன் அல்லாஹ்.
உயிர்ப்பிப்பவன் மரணிக்க செய்பவன் யார்?
உயிர்ப்பிப்பவன் மரணிக்கச் செய்பவன் அல்லாஹ்.
நாம் யாருக்கு முன்னால் தலைவணங்க வேண்டும்?
நாம் அல்லாஹ்வுக்கு முன்னால் தலைவணங்க வேண்டும்.
திருக்குர்ஆன் யாருடைய வேதமாகும்?
திருக்குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதமாகும்.
திருக்குர்ஆன் எதை கற்றுத் தருகிறது?
இவ்வுலகத்திலும் மறு உலகத்திலும் உள்ள அனைத்து நன்மைகளையும் திருக்குர்ஆன் கற்றுத் தருகிறது.
மரணத்தின் பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா?
ஆம், மரணித்த பிறகு மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம்.
மலக்குகள் என்று யாருக்கு சொல்லப்படும்?
ஒளியால் படைக்கப்பட்ட படைப்புகளை மலக்குகள் என்று சொல்லப்படும்.
மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
மலக்குகளின் எண்ணிக்கை அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
பிரபலமான மலக்குகள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்?
பிரபலமான மலக்குகள் 4 பேர் இருக்கிறார்கள்.
பிரபலமான மலக்குகளின் பெயர்கள் என்ன?
ஹஜரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் மீகால் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், ஹஜரத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம்.
இஸ்லாமிய கடமைகள் எத்தனை?
இஸ்லாமிய கடமைகள் 5.
இஸ்லாமிய மிக முக்கியமான கடமை எது?
இஸ்லாமிய மிக முக்கியமான கடமை நோன்பு.
எந்த மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை?
தொழுகை. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கடமை.
முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்கு எங்கு செல்ல வேண்டும்?
முஸ்லிம்கள் ஹஜ் செய்வதற்கு மக்கா முஹர்ரமா செல்ல வேண்டும்.
நான்கு மதுகபுகள் யாவை?
ஹனபி, சாஃபி, மாலிகி, ஹம்லி.
நான்கு மதுகபுகளில் இமாம்களின் பெயர்கள் யாவை?
ஹனபி மதுஹபின் இமாம் ஹஜரத் அபு ஹனீஃபா ரஹ்மான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். சாஃபி மதுஹபின் இமாம் ஹஜரத் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். மாலிக் மதுஹபின் இமாம் ஹஜரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஹம்லி மதுஹபின் இமாம் ஹஜரத் அஹமது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அடுத்தபடியாக.